Welcome to Anandhi Sri Home Kitchen. இன்றைக்கி மொடவாட்டுக்கிழங்கு சூப் பண்ண போகிறேன். இது எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், வெளியிலையும் கிடைக்கிறது. இது கு சூப் செஞ்சு குடித்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, கை கால் வலிக்கு ரொம்ப நல்லது. மா மாடி படிக்கட்டு ஏறி முடியா முடிக்காதவங்களாம் முடியாதவங்கெல்லாம் இதை குடிக்கலாம். இது செய்யறதுக்கு தேவையான பொருள்: சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன், தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு. இந்த கிழங்கை வந்து மேல் தோலை நல்லா சீவிட்டு இந்த கிழங்கை கேரட் துருவல்ல துருவி வச்சுருக்கேன். இது மொத்தம் வந்து ஒரு கால் கிலோ கிழங்கு, நான் அதில் பாதி எடுத்துன்னு இருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சுங்க. இவ்வளோ நைஸாக அரைக்கணும். இந்த அரைச்சி வச்ச விழுதை கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பவுல் வச்சுட்டு அதில் இதை விட்டுடுங்க. விட்டுட்டு கொஞ்சம் நல்லா அரை அரை லிட்டர் தண்ணி அதில் விடலாம். அந்த சாரெல்லாம் கொதிச்சு கொதிச்சு அந்த சாரெல்லாம் அது உள்ளே இறங்கணும். இந்த மிக்சி ஜாரு கூட அலம்பி அதில் விட்டுடலாம். விட்டு நல்லா கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு அந்த சாரெல்லாம் இறங்கணும், உள்ளுக்குள்ளே இறங்கணும். அரைக்கும் போதே இது வாசனை கொஞ்சம் நல்லா இருக்கும், நல்லா வாசனை வருது. நல்லா கொதிச்சு இந்த சாரெல்லாம் இறங்கட்டும். இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்படியே கொதிச்சுட்டு இருக்கட்டும். மஞ்சள் தூள் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது ஆன்டிபயாட்டிக்கு, கொஞ்சம் உடம்புக்கும் நல்லது. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. பத்து நிமிஷம் நான் கொதிச்சுட்டு இருக்கு. நல்லா கொதிச்சு அந்த சாரெல்லாம் நல்லா இறங்கிடுது. நீங்கள் அப்படியே கிண்ணத்தில் விட்டு குடிச்ச சூப்பு மாதிரி குடித்தாலும் குடிக்கலாம், இல்லை ஃபில்டர் பண்ணி குடிக்கலாம். ஃபில்டரை வச்சு வடிகட்டிடலாம். இது கொல்லிமலையில் மட்டும்தான் கிடைக்கும். இது இது ஹேர் ஃபால்ஸுக்கும் ரொம்ப நல்லது, முடி வளர்ச்சிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். கை கால் கை கால் ரொம்ப வலி தாங்க முடியாமல் வலி இருக்கிறவங்க இதை மாதத்துக்கு ரெண்டு மூணு முறை குடித்தாக்க உடம்பு நல்லா இருக்கும். இது மிளகு சீரக பொடி ரசத்துக்கோசம் வச்சுருக்கேன். மிளகு, சீரகம், தனியாத்தூள், ரெண்டு வெந்தயம் போட்டு வறுத்து வச்சுருக்கேன். இந்த பொடியை லேசாக தூவினா இதுவும் நல்லா இருக்கும் குடிக்கிறதுக்கு. மிளகுத்தூள் லைட்டாக தூவி விட்டுடலாம். விட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தூவி சூப் ரெடி ஆகிடுது. இப்போ சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.